ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. அஷ்டவக்ர கீதை 3ஆம் அத்தியாயம். சுவாமியின் கேள்வி 8. மாயையான உலகப் பொருட்களில் பற்றற்றவர், அழிபவை மற்றும் அழிவற்றவை என்ற வித்தியாசங்களை நன்கு உணர்ந்துள்ளவர், ஆத்ம ஞானம் பெற ஏங்குபவர் என அனைத்து குணங்களையும் கொண்டவர் எதற்காக பேரானந்த ஞான நிலையை அடைய அஞ்சுகிறார் என்பதை காண வியப்பாக உள்ளது. இதற்கு விளக்கம் என்னவெனில், ஒரு சாதகர் விழிப்புணர்வு பெறும் பாதையில் செல்ல வேண்டுமெனில் முதல் கட்டமாக உடல் மீதான ஆசை, மோகம், காமம் போன்றவற்றை மனதில் இருந்து முற்றிலும் அழித்துக் கொள்ள வேண்டும் என்பது அடிப்படை தத்துவம் ஆகும் அல்லவா? அவை இருந்தால் விழிப்புணர்வு பெறும் பாதையில் நுழையக்கூட முடியாது. இந்த உலகமே மாயை என்ற தத்துவத்தை மனதில் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். பிரபஞ்சத்தில் பிரம்மா முதல் அவர் படைத்த புல் பூண்டுகள் வரை அனைத்துமே அழிவிற்கு அப்பாற்பட்டவை அல்ல. ஆனால் உண்மையான, தூய்மையான, தனித்துவம் வாய்ந்த சுதந்திரமான ஜீவாத்மா என்பது மட்டுமே அழிவற்றது என்ற ஆழமான உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். ஞான நிலையை அடைய வேண்டுமெனில் மெல்ல மெல்ல உலக ஆசைகளை ஒவ்வொன்றாக துறந்து கொண்டே வர வேண்டும். ஞான நிலையை அடைய நினைக்கும் ஜனகரோ அதை விடுத்து தான் சேர்த்துள்ள செல்வம் அழிந்து விடுமோ, தனது மனைவி மற்றும் மக்கள் என்ன ஆவார்கள், தனது அதிகாரம் என்ன ஆகிவிடும் என்பதெல்லாம் குறித்து கவலைப்படக்கூடாது. பிறந்தவன் எப்படியாவது வாழ்வான் என்ற நம்பிக்கை கொள்ள வேண்டும். ஆனால் ஜனகருக்கு அவ்வப்போது சம்சார சாகர நினைவுகள் அவரது மன வலிமையை குறைப்பது போல தெரிகின்றது என்பதாக அஷ்டவக்ரர் உணர்ந்து கொண்டார். அதனால்தான் ஜனகர் இனம் தெரியாத பயத்தில் ஞான நிலையை அடைய அஞ்சுகிறார் என்பதாக கிண்டலாக கூறினார். சுவாமியின் கேள்வி 9. தன்னை முற்றிலும் உணர்ந்த ஞானிக்கு யார் விருந்தளித்து கௌரவித்தாலும் வேதனைப்படுத்தினாலும் அவற்றினால் அவர் மகிழ்ச்சியோ கோபமோ அடைவதில்லை. அமைதியாக தன்னை உணர்ந்த நிலையிலேயே அவர் இருக்கின்றார். இந்த கருத்தை வெளியிட்ட அஷ்டவக்ரர் உண்மையில் என்ன செய்தியை தெரிவித்தார்? எந்த நிலையிலும் ஒரு ஞானி மகிழ்ச்சியோ அல்லது துக்கமோ அடைய மாட்டார். ஞானிக்கு அவர் செல்லும் இடங்களிலெல்லாம் சிறப்பு கிடைக்கும். அவருக்கு மக்கள் பலவிதமான வசதிகளையும் உணவையும் பரிசு பொருட்களையும் வழங்குவார்கள். ஆனால் அவற்றால் ஞானியின் மனநிலையில் எந்த பாதிப்பும் ஏற்படுவதில்லை.
ஏனென்றால் தரப்படுபவை மாயையானவை, உலகப்பற்றை ஏற்படுத்துபவை, ஒரு ஞானிக்கு உகந்த வஸ்து அல்ல. அவருக்கும் அவற்றுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது என்ற மனநிலையில் இருப்பதினால் அவர் மனசஞ்சலம் அடைவதில்லை, புலங்காகிதமும் அடைவதில்லை. அதே போன்று அவருக்கு எதிரானவர்கள் அவரை அவமதித்தாலும் அவற்றினால் அவர் வருத்தம் அடைவதில்லை. மன எண்ணங்களோடு சம்பந்தப்பட்ட செயல்களே வருத்தம் மற்றும் மகிழ்ச்சி போன்ற நிலைப்பாடுகள் என்பதினால் அவற்றுக்கு அப்பாற்பட்ட நிலையில் உள்ள ஞானிக்கு அந்த செயல்கள் எப்படி பாதிப்பை ஏற்படுத்த முடியும்? இந்த உண்மைகளைத்தான் விழிப்புணர்வு பெறும் சாதகர்கள் முதலில் கவனிக்க வேண்டும். சுவாமியின் கேள்வி 10. ஆத்ம விடுதலையை நோக்கி பயணிக்கும் உயர்ந்த உள்ளம் கொண்டவர் உடல் தன்னுடையது அல்ல, அது வேறு ஒருவரின் உடலாகும் என கருதுகையில் அந்த உடலுக்கு கிடைக்கும் பழியோ அல்லது புகழோ குறித்து ஏன் கவலைப்பட வேண்டும்? இதன் மூலம் ஜனகரிடம் அஷ்டவக்ரர் கேட்ட கேள்வி என்ன என்றால், விழிப்புணர்வு நிலையை நோக்கி பயணிக்க ஆசை கொண்டுள்ள ஜனகர் தான் வசிக்கும் உடல் தனதல்ல என்பதை முழுமையாக நம்ப வேண்டும். உண்மையும் அதுதானே. ஆனால் அதை விடுத்து எந்த உலகப்பற்றும் தனக்கு இல்லை என கூறிக்கொள்ளும் ஜனகர் அவருடைய உடலுக்கு கிடைக்கும் புகழையும் அவமானங்களையும் குறித்து எதற்காக கவலைப்படுகின்றார்? அப்படி என்றால் அவர் இன்னும் மனதளவில் ஞான நிலையை நோக்கி பயணிக்க தயாராகவில்லையா? சுவாமியின் கேள்வி 11. இந்த உலகே ஒரு மாயை என்றும் உலக இன்ப துன்பங்கள் எந்த பற்றும் இல்லாத வலிமையான மனதுடைய அறிவாளி என்று நினைப்பவர் மரணம் தன்னை நெருங்கி வரும்போது எதற்காக மரண பயம் அடைய வேண்டும்? அஷ்டவக்ரர் ஜனகரை பார்த்து கேட்கிறார். பரமாத்மாவினால் படைக்கப்படும் அகண்டவெளி எனும் பிரபஞ்சம் மாயை தோற்றம் கொண்டது. ஒவ்வொரு யுக முடிவிலும் தன்னை மறைந்துவிடும். பிரபஞ்சத்தை மீண்டும் மீண்டும் பரமாத்மாவை வெளிப்படுத்துகின்றார். பிரளய காலத்தில் பிரம்மா முதல் அவரால் படைக்கப்பட்ட புல் பூண்டு வரை அனைத்தும் அழிந்துவிடும் என்பது நியதி. ஆகவே பிரம்மாவிற்கு கூட அழிவு உண்டு என்றாலும் கூட ஒளிமயமான பரமாத்மா எனும் ஜீவாத்மாவிற்கு என்றுமே அழிவில்லை. அது உருவமற்றது, அது நிலையானது, அது சுதந்திரமானது, அது தூய்மையானது. பரமாத்மாவினால் தோற்றுவிக்கப்பட்ட உலகில் படைக்கப்பட்ட அனைத்திலும் அவை எந்தவித தோற்றங்களில் இருந்தாலும் பரமாத்மா எனும் ஜீவாத்மா அவற்றில் வியாபித்து உள்ளார் எனும் பொழுது பிரம்மா முதல் அனைத்துமே அழிந்தாலும் கூட பரமாத்மா எனும் ஜீவாத்மாவிற்கு அழிவில்லை. பிரம்மாவே அழிவிற்கு உட்பட்டவர் எனும்போது அதில் பயணிக்கும் அனைவரும் இறப்பும் பிறப்பும் என்ற நியதிக்கு கட்டுப்பட்டே ஆக வேண்டும். கண்களுக்கு புலப்படாத பிரபஞ்சம் என்பதும் மாயை. அதில் குடியிருக்கும் மானிட உடலும் மாயைதான். ஆனால் அந்த உடல்களில் பயணிக்கும் உருவமற்ற ஆத்மாவிற்கு இறப்பும் இல்லை பிறப்பும் இல்லை என்பதை முற்றிலும் உணர்பவனே ஞானியாக முடியும். இந்த உண்மைகளை எல்லாம் உணர்ந்திருக்கும் சுய ஞானம் பெற்றவர்களுக்கு மனக்கிளர்ச்சியே இருக்க முடியாது. அந்த நிலையில் உள்ளவர்களுக்கு மரண பயம் ஏதும் இல்லை என்பதின் காரணம் அவர்கள் தங்கியுள்ள உடல் தன்னுடையது அல்ல என்பதை நம்புவார்கள். இந்த நிலையில் தானும் விழிப்புணர்ச்சி பெற்று ஞான நிலையை அடைந்து விட்டதாக கூறிக்கொள்ளும் ஜனக மரணம் சம்பவிக்கும் என்ற நிலை ஏற்படும் போது மரண பயத்துடன் ஏன் இருக்க வேண்டும்? ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.